வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரு பக்கம் திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அதிமுக, நாம் தமிழர், தவெக போன்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. மும்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா ஏன் மும்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டீங்க, நீங்க எதிர்க்கிறீங்களே, உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் எந்த ஸ்கூல்ல படிச்சுச்சு? மும்மொழி கொள்கை சொல்லித் தரக்கூடிய த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளை தானே படிச்சுச்சு. அப்போ உங்க குழந்தைங்க மட்டும் மூன்று மொழிகள் படிக்கலாம், எங்க வீட்டு குழந்தைகள் அரசு பள்ளிகள்ல இரண்டு மொழிகள் மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னு அண்ணாமலை சரியான ஒரு கேள்வி கேட்டாரா? அண்ணாமலையுடைய கேள்விக்கு யாருனாலையும் பதில் சொல்ல முடியல. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறவங்களுடைய மைண்ட் செட்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு மீமை கூட பார்க்க முடிஞ்சிச்சு. மூன்று மொழிகள் படிக்க வேண்டாம்னு சொல்லல, அரசு பள்ளியில இலவசமாக படிக்க வேண்டாம், நாங்க சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்திக்கிருக்கோம், அதுல ஃபீஸ் கட்டி வேணா படிங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த எதிர்க்கிறவங்களாம். ஏன்னா அத்தனை பேரு அவங்களே சிபிஎஸ்இ பள்ளிகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு விஜய் இருக்கார்ல, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு. ஆனா விஜய் பாத்தீங்கன்னா வித்யா விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல சிபிஎஸ்இ பள்ளி நடத்திட்டு இருக்காரு. அப்போ இந்த மீம் வந்து ஆகச்சிறந்த வகையில பொருந்தது. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, முன் எப்போதும் இல்லாத வகையில இந்த வாட்டி இந்த டைம் பாத்தீங்கன்னா திமுக திமுக கூட்டணி கட்சிகளுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டம், மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போராட்டம் பொதுமக்கள் மத்தியில எடுபடலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பொதுமக்கள் பாத்தீங்கன்னா முன் எப்போதும் இல்லாத வகையில இப்ப அவங்களே வாலண்டியரா மீடியாக்களை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சில பத்திரிகையாளர்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, எடுத்தோனையே பொதுமக்கள்கிட்ட ஒரு ஒரு மைண்ட் செட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஹிந்தியை வந்து படிக்கல அப்படின்னா நிதி தரமாட்டோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சில மீடியாக்கள், சில யூடியூப் சேனல் பொதுமக்கள்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி? ஹிந்தி படிக்கல அப்படின்னா, மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிக்கலைன்னா நிதி தரமாட்டோம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வியே இப்படிதான் கேட்கறாங்க. ஆனா பொதுமக்களுக்கு கிளாரிட்டி இருக்கு. பொதுமக்கள் இந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்களுக்கு பாடம் நடத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். பொதுமக்கள் அந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு, இல்லையே தப்பா சொல்லாதீங்க, மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிக்கலைன்னா நிதி தரமாட்டோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் மத்திய அரசாங்கம் சொல்லல, மூன்றாவது மொழியாக ஹிந்தியை தான் படிக்கணும் அப்படின்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லல. எனி இந்தியன் லாங்குவேஜஸ், ஏதாவது ஒரு இந்திய மொழியை மூன்றாவது மொழியாக படிங்க அப்படின்னு சாய்ஸ் தான் கொடுக்குறாங்க. அந்த தேர்டு லாங்குவேஜ் ஃபார்முலால தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, சான்ஸ்கிரிட் இருக்கு, ஹிந்தி இருக்கு, ஃபாரின் லாங்குவேஜஸ் கூட இருக்கு. அப்ப நமக்கு விருப்பமான மொழியை நம்ம வந்து படிச்சுக்கலாம். இதை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க அப்படின்னு இப்படி தவறான எண்ணத்தோட கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு மக்கள் பாடம் நடத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது முன்னாடி எப்போதும் இல்லாதது. முன்னாடி ஆமா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப நீங்க கேள்வி கேட்கறது தப்பு அப்படின்னு கிளாரிட்டியோட பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு, அண்ணாமலையுடைய எக்ஸ்பிளனேஷன்.
அப்படி கிடையாது, இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் கிடையாது, இதுதான் உண்மை. முன்னாடி காங்கிரஸ் உடைய பீரியட்ல இரண்டு வாட்டி புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கு, தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு வாட்டியும் ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த வாட்டி அப்படி இல்லை, எனி இந்தியன் லாங்குவேஜஸை படிக்கலாம் அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை தெல்ல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது எல்லா பொதுமக்கள் மத்தியிலையும் போய் சேர்ந்துருக்கு, மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது பொதுமக்கள் அந்த பத்திரிகையாளர்கள்ட்ட எதிர் எதிர்கேள்வி, பத்திரிகையாளர்களை மடக்கிறத வச்சு பார்க்கும்போதே ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இது ஒன்று. அடுத்து நம்ம பத்திரிகையாளர்களை பற்றி சொல்லவா வேணும், மீடியாக்களை பற்றி, மதுரை எய்ம்ஸை பற்றி எப்படி பிரேக்கிங் நியூஸாக போட்டுக்கிருந்தாங்க. மதுரை எய்ம்ஸ் கட்டவே இல்லை, கட்டவே இல்லை, ஒரு செங்கல் கூட நடலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இவங்கெல்லாம் இதை வச்சு பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து பண்ணாங்களே. ஆனால் இன்னைக்கு மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு எந்த மீடியாவும் படம் பிடிச்சு காட்டியிருக்க மாட்டாங்க. அதான் நம்ம மீடியாக்களுடைய லட்சணம். இன்னைக்கு மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் எந்த அளவில் இருக்கு அப்படின்னு புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு, நம்ம சேனல்ல பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கா கட்டிடங்கள் வந்து கட்டப்படுது, வேற லெவல்ல பில்டிங்லாம் வந்து உயர்ந்துக்கு இருக்கு. ஆனா எந்த மீடியாவும் படம் பிடிச்சு காட்டல. இதுவே கட்டாதப்ப கட்டலை கட்டலை கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஆனா கட்டிக்கு இருக்காங்க, அதை பத்தி ஒருத்தங்க கூட வாயை திறக்கல. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய சுய ரூபம் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு இது தெரியும். பாஜகவுக்கு எதிராக எந்தெந்த வகையிலெல்லாம் செய்தி வரும் போட முடியுமோ அதை மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர பாஜக செய்யக்கூடிய, சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்களை பற்றி அவங்க வாயவே திறக்க மாட்டாங்க, இல்லை திறக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.